ஆன் பண்ணி தவறுமே.
குதிரா குதிரா.
இதா வேணாம் முத அவ்வளவுதான்.
ஆ மாப்பிள்ளை கம்பளு
அக்கா வந்திருக்கேன்டா, அம்மையா இருங்கடா, அம்மையா போங்கடா. இங்க என் பையன் உட்காந்துருக்கான்.
உன் பிடிச்சிட்டு இருக்கேன்.
மாப்பிள அக்கா வந்திருக்கேன்டா, வள்ளி விடுங்கடா.
சீ முறைச்சி பார்க்குதுடா.
பாட்டிக்கு வந்தா சோப்பு நாட்டு
டேய் அலமா குதிரா இருடா படுத்துறாங்க, சும்மா படுக்கிறாங்க. கைஸ்
நீ நடக்க முடியல.
நடக்க முடியலன்னு ரோட்லேயே படுத்துறாங்க. இவங்கெல்லாம் கூப்பிட்டு வந்தா ஒன்றுமே பண்ண முடியாது கைஸ். பாருங்க, நடக்க முடியலன்னு ரோட்லேயே விழுந்து கிடக்குறாங்க. டேய் எந்திரிங்கடா.
என்ன வெளி
யூடியூப் சேனலு.
எப்போ எப்பல இருந்து
ஆ ஆ இப்போ தான்டா ஆரம்பிக்கிறேன், விட்டுருவேன்.
என்னைக்கு விட போறீங்க?
கட்டடி சரியா?
ஜோனல்னே, ஜோனல் ஜோனல்.
ஆ சோனலா? சரி, இந்த மலையை பற்றி சொல்லு.
இந்த மலையை பற்றி நான் என்ன சொல்லுவேன்?
ம்
மலையை பற்றி தெரிஞ்சா சொல்லுவேன். நானே இன்னைக்கு தான் வந்திருக்கேன்.
புதுசா?
விளையாட்டு கூப்பிட்டு வந்தாங்க.
ஆ
சரி சாப்பிட்டு மலையை போய் பார்த்துட்டு.
ஆ சரி, முன்னாடி போ, முன்னாடி வரேன், போயிட்டு வந்துடுறேன்.
ஆ மலை எப்படின்னா பிரம்மாண்டமான மலைனே.
ஆ
மலையை பற்றி சொல்ல அறிகுறியே இல்லை.
எந்த ஊர்?
வந்தோம்னா நிம்மதியா இருக்கலாம்.
எந்த ஊர் நீ?
ஆமா, காளவாசல்
காளவாசலா? சரி சரி. ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு ரெண்டு சின்ன பையனுங்க பார்த்தீங்கன்னா நல்லா ஆர்வமோட போயிட்டுருக்காங்க. நம்மளும் போவோம். இப்போ நம்ம வந்து என்ன வந்துட்டேன்னா, முதல்ல வீடியோ எடுக்கும்போது time lapse time lapse video போட்டிருக்கேன், சல்லுன்னு போயிடுச்சு. அதுதான் இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நாங்கள் நான் வந்து அழகர் மலைக்கு தான் வந்திருக்கேன். வாய் கொஞ்சம் உளருது, போக போக சரியாயிரும். alagar Malai பாருங்கள், இது வந்து காட்டுக்குள்ளே போகிறதா, ரெண்டு மலைக்கு நடுவில் போகும். இன்னொரு இன்னொரு பாதையும் இருக்குது. இந்த பாதை நான் என்ட்ரன்ஸ்லேருந்து காட்டிட்டு வரலான்னு பார்த்தேன். சரி விடுங்க, பார்த்துக்கலாம். ரெண்டு பாதை போகும். ஒன்று இந்த ஒரு பாதை போகும், இன்னொன்று மெயினில் பஸ்ஸு காரு எல்லாம் போகக்கூடிய பாதை. இது வந்து இந்த போயிட்டாங்க வேக வேகமாக. சரி, நம்ம பொறுமையாக பேசிக்கிட்டே போவோம். ஆ ஏதாவது சொல்லுங்கடா, ஏதாவது பேசுங்க. இந்தா நம்ம தம்பி தான் வந்து நம்மளுக்கு வழிகாட்டி கூட்டிகிட்டு போகிறாப்புல.
அண்ணே நம்ம தானே, நம்ம தான் மலையே நம்ம தான்.
ஆ டை டைலாக் சொல்லு. ஏதோ
அண்ணே பெருங்குடி கணக்கு அழகர் மலையில இருக்கு.
எது பெருமங்குடி கணக்கு
பெருங்குடி கணக்கு அழகர் மலையில இருக்கு.
அழகர் கோயில் மலையில் இருக்கியா? அழகர் இருக்காரா உள்ள?
நானே நம்ம மலை தானே, நம்ம கூட்டு போவோமே.
ஆ
சொல்லிட்டு லொட்டு சோத்துல முட்டு.
ஏய் சிண்டு சொல்கிறா, நின்று சொல்லிட்டு போடா.
ஏய் நின்று சொல்லிட்டு போடா, லவடிக்க போனோம்.
சொல்லிட்டு லொட்டு சோத்துல முட்டு அப்புன்னு அப்புன்னு தெரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கோ, கத்துக்கோ.
தெரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ கற்றுக்க.
தானே குளிக்கிற இடம்,
தேங்காய் பண்ண கையில்.
ஆ குளிக்கிறியா?
அங்கதான் குளிப்போம். இந்த பையன் இந்த அவ்வான் பாருங்க
ஆ
எல்லாரும் குளிக்கிறோம், நம்மளும் குளிப்போம்.
குளிப்போமா?
குளிக்கிற இடம். வாங்க குளிப்போமா, வாங்க குளிப்போம்.
குளிப்போம்னா குளிப்போம். ம்
எங்களுக்கு எப்படியா இருந்தாலும் இன்னும் ஒரு மேட்ச் ஆரம்பிக்கணும், ரொம்ப நேரம் இருக்கு.
ஆ
இன்னும் எங்களுக்கு இன்னும் வாலிபால் மேட்ச் வேறு இன்னும் ரெண்டு மூணு நாலு டீம் விளாடணும்.
ம்
அதுக்கப்புறம் நாங்கள்
ஏய் பொறுமையா போ.
காய்ஸ் இப்போ தான் தம்பியை குளிக்க போகிறாங்களா? குளிக்கிறீங்களாடா?
எஸ்
சரி குளிக்கிறாங்க. ஆ குளிக்கிற இடத்துல போய் காட்டுங்க. காய்ஸ் செம்மையாக குளிச்சாச்சு, நல்லா என்ஜாய்மெண்ட் தான் பாருங்க. ஆனால் என்ன எடுத்து பார்ப்போமா?
ம்
இப்போ எடுக்குது டக்குன்னு நின்றுது இப்போ ரெண்டு நிமிஷம் கழிச்சு. காய்ஸ் மலைக்கு ரீச் ஆகி வந்தாச்சு. என்ன திடீர்னு எடுக்குது, திடீர்னு எடுக்க மாட்டேங்குது. ரோடுலாம் வேற மாதிரி இருக்குது. இப்போ எடுக்குது, இப்போ எடுக்குதுடா. டேய் இவ்வளோ நேரம் குளிக்கும் போது எடுக்கவே இல்லைடா, இப்போ எடுக்குதுடா.
டேய் போடு.
ரோடு காய்ஸ் இவ்வளோ நேரம் அந்த கேமரா எடுக்கவே இல்லை, அப்படியே ஸ்டக் ஆகி நின்றுச்சு.
எரர் ஆகிக்கிறது.
இப்போ குளிச்சு முடிச்சுட்டு வந்து எடுக்கிறான், இப்போ எடுக்குது. இது என்ன ஒரு வேலையாக இருக்குது? இத்தனை நாள் இப்போ நடந்தேங்க, டவர் தேவையில்லடா இருக்கு காய்ஸ்.
அங்கே டவர் கிடைக்கல, அங்கே டவர் கிடைக்கல. ஓ
இப்போ எடுக்குது காய்ஸ், இப்போ வேற மாதிரி எடுக்குது. நான் உள்ளே வைக்கலான்னு தான் பார்த்தேன், ஆனால் இப்போ கேமரா நல்லா எடுக்குது.
வாங்க போலாம்.
வாங்க போகலாம் காய்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா போகிற நேரம் என்ன பண்ணுச்சுன்னா கேமரா வந்து எடுக்கவே இல்லை.
பக்கர் பண்ணுது.
போட்டு எவ்வளோ நேரம் ஆன் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கிட்டு இருந்தான். ஆனால் இப்போ எடுத்துருச்சு.
என்ன பண்ணுன்னே தெரியல. டப்பான்னு டப்பான்னு நடந்து ரோட்டில் போய்க்கு இருக்கோம்.
ம்
ஆனா பாரு வாங்கி எடுத்துருக்காங்க.
அடுத்த கோயிலுக்கு தான்.
அது வழியில் நிறைய கடைகள்லாம் இருக்குது, நல்லா சாப்பிட்டுட்டு போகலாம்.
கடைகளில் வாங்கி சாப்பிடலாம் ஃபஸ்ட்டு.
ஆத்தாடி ஏன்டா இவ்வளோ சூப்பராக இருக்குது காய்ஸ். ரோடு வேறு மாதிரி இருக்குது.
சும்மா நடந்து போனோம்னா ஃபேமிலியோட சும்மா சிலு சிலுன்னு இருக்கும்.
அழகர் alagar Malai வண்டின்னு வச்சுக்கோங்களேன், alagar Malai பாத யாத்திரை போய்கிட்டு இருக்கோம். நான் நடு ரோட்டில் போகாத, ஏதாவது அடிச்சு போட்டு போயிடுவாங்க.
நம்ம தம்பி
ஆ வேறு மாதிரி இருக்குது காய்ஸ். காய்ஸ் கோயிலுக்கு வந்தாச்சு. தம்பியில் தம்பிகளை பாருங்கள், சட்டையை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
இப்போதான் சட்டையே போடணும்,
அவங்களுக்கு என்ன
இப்போதான் சட்டையே போடணும்.
என்ன கேமரா மட்டும் எரர் ஆயிடுது, எடுக்க மாட்டேங்குது. என்ன பண்ண சொல்கிறீங்க? பாருங்கள் இடங்கள்லாம் சூப்பராக இருக்குது. நியூ ட்ரெண்டிங் பிளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணாதே, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
டேபிளா டேய் டேபிளா போயிட்டாரா? ஆ என்ன பல்ல குத்தி உடச்சிருவேன்.
மாதிரி பார்க்குதுடா. வேணாம் வேணாம் காய்ஸ். கோயிலுக்குள்ள ரீச் ஆயாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போய்கிட்டே இருக்க வேண்டியதான் காய்ஸ்.
தாங்க பத்து ரூபாய்க்கு ஒரு நபருக்கு பத்து.
பாருங்கள் கோயிலுக்குள்ள என்ட்ரி ஆக போகிறோம்.
வாங்க போலாம்,
பாருங்கள், வாங்க
வாங்க உள்ள போலாம்.
வாங்க காய்ஸ். கோயிலுக்குள்ளே இப்போ என்ட்ரி.
உங்களை ஃபர்ஸ்ட்டாக போய் டம்முன்னு ஒரு முட்டு முட்டணும்.
ஓகே இறங்கிட்டியாலாம் உள்ள வாங்க
போகிறப்பே நல்லா ஆசை.
போகலாம்.
ஐயோ கை கேமரா சோலை கேமரா. ஏ கேமரா அலோடாப்பா. ஏ பழமுதிர் சோலைக்கு கிரவுண்டில் ஏன் காட்டக்கூடாதா? இல்லை பாப்பு கேட்போம் உங்கள்கிட்ட.
திட்டுவாங்க, திட்டுவாங்க, எடுக்கக்கூடாது.
ஆ அப்படி ஒன்றும் இல்லையாடா இங்கே எதுவும் போடலையே.
சாமியை போட்டாவே எடுக்க
காய்ஸ் இப்போ வந்து நாங்கள் லைனில் நிற்கிறோம். பழமுதிர் சோலையில் உள்ள இடத்துல இப்போ லைனில் நிற்கிறோம். வாடா வேகமா வாடா. சாமியை பார்த்துட்டு அழகர் மலைக்கு இப்போ போயிடுவோம்.
இதையும் போட்டாங்க.
வாங்க. சாமியை சாமியை கும்பிட்டாச்சு. இப்போ ஏன் தெரியல கேமரா வந்து ஆட்டோமேட்டிக்காக நின்றுது, ஏன்னு தெரியலையே. பாருங்க alagar Malai palamudir cholai கூட வீடியோ எடுக்க அனுமதி இல்லையா? பிடிச்சிட்டாங்க எங்களை. பிடிச்சி வீடியோ போட்டு வச்சா டெலீட் பண்ண சொன்னாங்க.
ஒன்று ரெண்டு வீடியோ மட்டும் எடுத்திருக்கோம்.
சரி வாங்க, நான் வீடியோ எடுக்கவே இல்லைன்னு சொன்னேன். அதோட விட்டுட்டாங்க, எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி இனிமேல் நாங்கள் வீடியோ எடுக்கலை. வாங்க கோயிங் டு போவோம் அடுத்து அழகர் மலைக்கு.
மான் என்ன என்ன
காய்ஸ் முடிஞ்சு வந்தாச்சு. இனி alagar Malai தான். alagar Malai தீர்த்தம் ஆடுவீதா? அப்படி
தெரில.
சுத்தாடுமா?
தீர்த்தம் ஆடுவோமா?
ஆடுவோம்னா ஆடிடுவோம்.
தீர்த்தத்தை ஆடிட்டு எனக்கு கேமரா நீ
அப்பா நான் பேரு
ஆடிட்டு இப்படிதான் நடக்கணும்.
சரியில்லை என்னன்னு தெரில, என்னன்னு பார்க்கணும் அதையும். வாங்க
அப்படியே பள்ளிக்கு நான் நடந்து வரேன். கோட்டையில் துண்டை சொல்லி இருக்கும், குலோப்ஜாம் பெருசாக இருக்கும்.
காய்ஸ் சூப்பராக இருக்குது.
ஒரு கொட்டை அவ்வளோ.
ஒரு ரெண்டாயிரம் ரூபா
இது எப்படி சாப்பிடணும்?
பவுடர் பண்ணி நீ சாப்பிடணும். பாப்பா கூந்தலை வளருமா பாப்பா?
என்ன வாங்கலடா
சரி, இதெல்லாம் இருக்கிற பொண்ணுங்களாக்கு இருக்கிற பொண்ணுலாம் தேடி வரும்.
அதெல்லாம் எனக்கு வேணாம்ப்பா.
இப்போ எல்லாம் நின்று தெரியும்.
பொம்பளை பிள்ளைகளே வேணாம்.
காய்ஸ் என்ன சொல்கிறாப்புல சொல்லு.
அதை கொட்டை சாப்பிட்டா ரெண்டு கொட்டை பெருசாகுமா?
படுத்துறாங்க, சும்மா படுக்கிறாங்க. காய்ஸ்
நீ நடக்க முடியல.
நடக்க முடியலன்னு ரோட்லேயே படுத்துறாங்க. இவங்கெல்லாம் கூப்பிட்டு வந்தா ஒன்றுமே பண்ண முடியாது காய்ஸ். பாருங்க நடக்க முடியலன்னு ரோட்லேயே விழுந்து கிடக்குறாங்க. டேய் எந்திரிங்கடா. சரி நானும் குளிக்கிறேன் காய்ஸ், நானும் குளிக்க போகிறேன். தீர்த்தத்தில் குளிப்போம். எத்தனை நாள் தான் இந்த இந்த தண்ணி அந்த தண்ணியில் குளிக்க. தம்பி ஒரு ஆள் குளிச்சுட்டு வா, நல்லா இருக்கு காய்ஸ்.
ரீபாடு ரீபாடு ரீபாடு.
குளிச்சு முடிச்சாச்சு. இப்போ நேராக வீட்டுக்கு தான், அவ்வளோதான். இந்த விளாக் இதோட முடிஞ்சுச்சு. தம்பி டாட்டா டாட்டா சொல்லுங்கடா. அதாவது
பாய். சரி பார்த்து போயிட்டாங்க. இதோட நம்ம
வாங்க அடுத்த விளாக்ல சந்திப்போம். கேமராவும் வேலை பார்க்கணும்டா, என்னன்னு தெரில.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay bye.
Subscribe பண்ணனால ஒரு லைக்.
ம் தம்பி நல்லா இருக்குடா, சின்டோன் சூப்பராக இருக்குடா. அந்த இடத்துல பார்க்க ஆ முடிச்சு சூப்பராக இருக்குடா.
இடம்னாலே நம்ம தான், நம்ம தான் இடம், நம்ம தான்.
நாங்கள் தான் அழகர் மலையே, நாங்கள் தான் நாங்கள் தான் அழகர் மலை.
தனியாக உட்காந்துட்டாரு.
அழகர் மலையை முடிச்சுட்டு இப்போ நாங்கள் கீழே போய்கிட்டு இருக்கோம். வழியில் சூப்பராக இருக்குது கிளைமேட். நீங்கள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். வெறும் காரு பஸ்ஸு பைக்கு எல்லாம் போய்.
இங்கே இருக்க மாட்டீங்களா?
ம் ஹாய் நம்ம நண்பர்கள் இதுதான்.
ஆடியோவே முடிஞ்சிருச்சு.
இன்னையோட நாங்கள் பிரிஞ்சு போகிறோம்.
ஆமாம், சந்திக்க முடிஞ்சா சந்திப்பான்.
அடுத்த சந்திக்க முடிந்தால் சந்திப்போம்.
பாய். டாடா சொல்லு.
இன்ஸ்டாகிராமில் பேசுவோம் மறக்காம.
மறைய சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.